Sri Kuberan TV நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு வருஷமும் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பார்த்துக்கிட்டு வரோம். அது மாதிரி இந்த வருஷம் வரப்போகிறது சனி பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். சனி பெயர்ச்சி அப்படின்றது ஒவ்வொரு ஆண்டும் சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு சனி பகவானவர் ஒரு கட்டத்திலேருந்து இன்னொரு ராசி கட்டத்துக்கு மாறக்கூடியது. இப்போ இந்த வருஷம் சனி பெயர்ச்சி அப்படின்றது நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் நாலாம் தேதி, ஆங்கில தேதி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாலை சற்றேறக்குறைய அஞ்சு மணி இருபது நிமிஷத்திற்கு சனி பகவானானவர் மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலிருந்து ம கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதத்திற்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். நம்மளோட சனி பெயர்ச்சி, இந்த சனி பெயர்ச்சி அப்படின்றது உண்மையான சனி பெயர்ச்சின்னு சொல்லலாமா? உண்மையான சனி பெயர்ச்சின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னாக்க, இன்றைய தினம்தான் நம்மளுடைய சனி பகவானுடைய புகழ்பெற்ற ஸ்தலமான திருநள்ளாறில் சனி பெயர்ச்சி கொண்டாடுறாங்க. அப்போ நம்மளோட பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே திருநள்ளாறை பேஸ் வச்சு தான் நம்மளுடைய சனி பெயர்ச்சி பலன்கள் எல்லாமே சொல்கிறோம். சனி பகவானுக்குன்னு உண்டான ஸ்தலம் அது, நவகிரக ஸ்தலத்தில் ஒரு ஸ்தலம் அப்படின்றது சனி பகவானுடைய ஸ்தலம் அப்படின்றது திருநள்ளாறு. அங்கே கொண்டாடுற பயிற்சி உண்மையான பயிற்சி அப்படின்றது பொறுத்தளவுக்கு நம்ம சொல்கிறோம். ஒரு சில இதில் திருக்கணிதத்தில் மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பட் நம்மளுடைய இதை பொறுத்தளவுக்கு ஜோதிஷ சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு கொண்டாடக்கூடியது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை மார்கழி மாதம் நாலாம் தேதி மாலை அஞ்சு இருபதுக்கு சனி பெயர்ச்சி தொடங்குது. இந்த சனி பெயர்ச்சியில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இந்த சனி பெயர்ச்சி இருக்கிறது அப்படின்றது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் இருக்குது. சற்றேறக்குறைய கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் வருஷம் மூணு வருஷத்துக்கிட்ட இருக்குது. இந்த மூணு வருஷம் இருக்கிறதுக்குள்ளார ரெண்டு பெரிய பயிற்சிகள் இருக்குது. நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள் அப்படின்றது. மெல்ல செல்லும் கிரகங்கள் இருக்கிறதுலே ரொம்ப ஸ்லோவாக மூவ் ஆகிறது சனி பகவான். ஒரு கட்டத்துலேருந்து நூறு கட்டம் மாறுறதுக்கு சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷத்துலேருந்து மூணு வருஷம் வரலும் வருவார். அப்போ இந்த சனி பெயர்ச்சி தொடங்குறது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அடுத்த சனி பெயர்ச்சி மீனத்துக்கு போகிறது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. இதை தவிர இந்த இடைப்பட்ட காலங்களில் பிரகஸ்பதியான குரு பகவான் மாறுறது அப்படின்றது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு பயிற்சி அடைகிறார். அடுத்த பயிற்சி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடைகிறார். இது ஒன்று. இதை தவிர அடுத்து மெல்ல செல்லும் கிரகங்கள் இருந்து ராகு கேது பகவான். ராகு கேது பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் சற்றேறக்குறைய ஒன்றரை வருஷம் பெயர்ச்சி அடைவார். அப்போ இந்த பெயர்ச்சி அப்படின்ற பொறுத்தளவுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்குள்ளார வர பெயர்ச்சி அப்படின்றது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ராகு கேது பெயர்ச்சி அடைவார். எப்பொழுதுமே மெல்ல செல்லும் கிரகங்களை வச்சு பலன் சொல்லும் பொழுது அதே போல் மெல்ல செல்லும் கிரகங்களை வச்சு தான் பலன் சொல்லணும். அதே போல் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் பார்வை பலம் உண்டு. சனி பகவானுக்கு, செவ்வாய் பகவானுக்கு, குரு பகவானுக்கு, ராகு பகவானுக்கு இவங்களுக்கெல்லாம் விசேஷ பார்வைகள் உண்டு. அதை வச்சு நாம் இப்போ இந்த சனி பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது, என்னென்ன நல்ல பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள், என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்றத பார்ப்போமா? மேஷராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி நல்ல பெயர்ச்சியாக நல்ல பலன்களை தருவாரா அப்படின்னாக்க ஆரம்பமே அமர்க்களமான ராசி அப்படின்றது மேஷராசி. ஏன் சாமி அப்படி சொல்கிறீங்க அப்படின்னாக்க சனி பகவானை பொறுத்தளவுக்கு மூணு ஆறு எட்டு பதினொன்று பன்னெண்டில் இருந்தால் நல்ல பலன்களை தருவார். ஏன்னாக்க நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சனி பகவானை இயற்கை பாவி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ கெட்டவர் கெட்ட இடத்துல இருந்தால் நல்லதை செய்வார், நல்லவர் கெட்ட இடத்துல இருந்தால் கெடுதலை செய்வார். அப்போ இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு மேஷத்துக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்திலேருந்து பதினோரு இடமான லாபஸ்தானத்துக்கு வரார். அதுவும் அவருடைய சொந்த வீட்டுக்கு வரார். எப்போ பகவான் அவர் சொந்த வீட்டுக்கு வரார் அப்படின்னாலே நல்ல காரியங்களை செய்வாரா? நல்ல காரியங்களை செய்வார். இதுவரையிலும் பத்தாம் இடத்துல இருந்து உங்களுடைய தொழிலில் முடக்கம் ஏற்பட்டுட்டு இருந்துச்சு, தேவையற்ற பிரச்சனைகள் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ அத்தனை பிரச்சனையும் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? கண்டிப்பாக தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன் அப்படின்னாக்க லாபஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதியான சனி பகவானே வராரு. சனி பகவானுக்கு யோகமான இடம் அப்படின்றது பதினொன்று. அப்போ இந்த காலகட்டங்கள் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். இதை தவிர உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் இருக்கார். எந்த இடத்துல பிரகஸ்பதி இருக்காரோ அப்போ அவர் நம்மளை உயர்த்தி விடுவாரா? உயர்த்தி விடுவார். அப்போ இந்த மேடான இடத்துல குரு பகவான் இருக்கார். அப்போ இந்த காலகட்டங்களில் மேஷராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு, என்ன நல்ல படிப்பு, ஹையர் எஜுகேஷன் அப்படின்றது நல்லா இருக்குமா? கண்டிப்பாக நல்லாயிருக்கும். I I T, J E E, NEET, I A S, I P S, P H D பண்ணக்கூடிய குழந்தைகளுக்கு எக்ஸாம் எழுதி வெற்றி பெற்று தான் எந்த யூனிவர்சிட்டியில் கிடை தேவைப்படுதோ அந்த யூனிவர்சிட்டியில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. அதே போல் சுயமுயற்சியில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் திருமணமாகி ரொம்ப நாளாக சந்தான பாக்கியம் இல்லை அப்படின்ற மேஷராசி அன்பர்களுக்கும் மேஷராசி தம்பதிகளுக்கும் இந்த காலகட்டங்களில் சந்தான பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அதிகம்.
அதே போல் மேசராசியில் கடந்த காலகட்டங்களில் பத்தில் தொழில் ஸ்தானத்தில் இருந்து தொழிலில் பிரச்சனைகள், தொழிலாளருக்கும் தொழில் நிறுவனங்களுக்கும் பிரச்சனை இருந்தது, அத்தனையும் ஓயக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் மேஷத்தை பொறுத்தளவுக்கு திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. மேஷராசி அன்பர்களுக்கு திருமணமே ஆகலை சாமி, ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், ஏதாவது ஒரு விதத்தில் தடங்கள் வந்துட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு திருமண தடங்கல்கள் விலகி வீட்டில் கெட்டி மேளம் கேட்கக்கூடிய நேரம் வந்தாச்சா அப்படின்னாக்க கண்டிப்பாக நேரம் வந்தாச்சு. அதே போல் இந்த காலகட்டங்களில் பிரகஸ்பதியான குரு பகவான் பார்க்குற இடம் அவருடைய ராசியே ஒம்போதாம் பார்வையாக பார்க்குறார். அவருடைய ராசி அப்படின்றது பொறுத்தளவுக்கு ஒம்போதாம் இடம். ஒம்போதாம் இடம் அப்படின்றது கடந்த காலகட்டங்களில் தகப்பனுக்கு உடல்நலத்தில் தொந்தரவு இருந்துகிட்டு இருந்துச்சு. அந்த தொந்தரவுகள் அத்தனையும் விலகக்கூடிய காலகட்டமாக அப்படின்னா விலகக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் பொறுத்தளவுக்கு இதுவரையிலும் அரசு அரசு தொடர்புடைய கான்ட்ராக்டுகளுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்த கான்ட்ராக்டர்களுக்கு நல்ல க ஜோலி கிடைக்கிறது, அதாவது நல்ல கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? கண்டிப்பாக வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு பெயர், புகழ், பதவி, அந்தஸ்து எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பார்த்தோம்னாக்க சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு அதற்குண்டான வாய்ப்புகள், ரொம்ப நாளாக நான் எனக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு வாய்ப்பு உண்டாகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா குரு பார்த்தா கோடி நன்மை அப்படிம்போம். அப்போ அந்த குரு உங்களுடைய ராசியிலேயே இருந்துக்கிட்டு அவர் பார்க்குறார். அதே போல் தொழிலில் பார்ட்னர்ஷிப் தொழிலில் இது வரலும் செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கு சில சில பிரச்சனைகள் வந்துட்டு இருந்துச்சு. என்ன விதமான பிரச்சனை வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னாக்க அவரால் ஏமாற்றப்படக்கூடிய பிரச்சனைகள் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ அது அத்தனையும் விலகக்கூடிய காலகட்டங்கள், நல்ல பார்ட்னர், தொழில் பார்ட்னர் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு உண்டாகும். எப்போ ஒருத்தருக்கு தொழில் சிறப்படையுது, பொருளாதாரம் சிறப்படையுது அப்படின்னு சொன்னாலே ஒவ்வொரு மேன்மையான காலமும் அடையக்கூடிய வாய்ப்புகள் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு தெரியும். அதே போல் சனி பகவானை பொறுத்தளவுக்கு பார்வைகள் இருக்குது. இப்போ சனி பகவானை பொறுத்தளவுக்கு மூணாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வைன்னு இருக்குது. சனி பகவான் மூணாம் பார்வையாக உங்களுடைய ராசியில் உள்ள குரு பகவானை பார்க்குறாரு. குரு பகவானை பார்க்குறது அப்படின்ற பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் இதுக்கு பேர் குரு சண்டால யோகம்னு சொல்லுவோம். குரு சண்டால யோகத்தை பொறுத்தளவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னாக்க உங்கள் வாயில் உண்மையும் தங்காது, பொய்யும் தங்காது. இடம்பொருள் தெரியாமல் தேவையற்ற பேச்சுக்கள் பேசி சங்கடங்களை ஏற்படுத்தி கூட வாய்ப்புகள் உண்டாகும். அப்போ இந்த காலகட்டங்களில் யார்கிட்டையும் டிபேட், ஆர்கியூமெண்ட்டு இது எதையும் பண்ணுறது, வாதம், விதாண்டாவாதம் பண்ணுறதை தவிர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனையை விட்டு வெளியில் வர முடியுமா? கண்டிப்பாக பிரச்சனையை விட்டு வெளியில் வர முடியும். ஏன்னு கேட்டிங்கனாக்க சனி பார்த்த இடம் ஜோதிட சாஸ்திரத்தின்படி பாழடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ராசியே பார்க்குறாரு. இதை தவிர உடல் நலத்தில் தொந்தரவுகள் வரும். என்ன விதமான தொந்தரவு வரும்? காலபுருஷ தத்துவத்துப்படி மேஷராசி அப்படின்றத பொறுத்தளவுக்கு தலைப்பாகத்தை குறிக்கக்கூடியது. அப்போ அடிக்கடி இந்த காலகட்டங்களில் தலையில் உபாதைகள், ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் இது எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள். அப்போ இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்பொழுது நம்ம தேவையற்ற டிப்ரெஷனை தவிர்க்கிறது நல்லது. அதே போல் ஈஸ்வரனை வழிபடுறதும் சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். அதே போல் சனி பகவானுடைய பார்வை, விசேஷ பார்வை அப்படிங்கிறது அஞ்சாம் பார்வையாக பார்க்குறாரு. அஞ்சாம் பார்வை அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்துப்படி புகழ் மற்றும் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அப்படின்னு பேர். புகழ் கிடைக்கிறதுல சின்ன சின்ன பிரச்சனைகள் உண்டாகும். ஏன் அப்படின்னாக்க சனி பகவானுடைய பார்வை அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால இந்த பிரச்சனைகள் உண்டாக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு புகழுக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு செயல்லையும் ஈடுபடுறதை தவிர்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பார்த்தோம் அப்படின்னாக்க சனி பகவான் பார்க்குற இடம் அப்படின்றது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பத்தாம் பார்வையாக பார்க்குறாரு. அப்போ இந்த இது விசேஷமாக விசேஷம். எட்டாம் இடம் அப்படின்றது மறைவிட வருமானங்கள். அப்போ அப்படி மறைவிட வருமானம் அப்படின்னாக்க செகண்ட் ஏர்னிங்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஆனால் அதுலேயும் கொஞ்சம் நிதானமாக இருந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனை இல்லை. நமக்கு வருமானம் வருது அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு நம்ம பாட்டு தவறுதலான வழியில் சம்பாதிச்சோம் அப்படின்னு சொன்னாக்க அடுத்தடுத்து வர திசைங்களில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் யோக்கியமாக இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர பட்டம் கொடுக்கல. நம்மளுடைய சனி பகவானுக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் கொடுத்துருக்கு. ஈஸ்வரனை பொறுத்தளவுக்கு நியாயவான், சத்தியவான். இந்த சனீஸ்வர பகவானை பொறுத்தளவுக்கு கொடுக்கக்கூடியதை யாராலும் தடுக்க முடியாது, கெடுக்கக்கூடியதையும் யாராலையும் தடுக்க முடியாது. சனி கொடுப்பதை யார் தடுப்பார் அப்படின்றது நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில். ஆனால் முறையற்ற வழியில் நாம் போனோம் அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வருமா? பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும், அவமானங்களை சந்திக்க வேண்டி வரும். அடுத்தது வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளுக்கு போகணும்னு முயற்சி பண்ணிகிட்டு இருந்த ஹையர் எஜுகேஷனுக்காகவும் மற்றும் வேலைக்காகவும் போகக்கூடியவங்களுக்கு பிஆர், விசா, ப க்ரீன் கார்டு இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? கண்டிப்பாக வாய்ப்புகள் உண்டாகும். சரி சாமி, எல்லாமே நல்லது சொல்லிட்டீங்க, பட் எனக்கு ஒரு சில காலகட்டங்களில் சிக்கல்கள் வருதே, அதை நான் என்ன தவிர்க்கணும் அப்படின்னாக்க சிக்கல்கள் வர காரணம் என்ன அப்படின்னாக்க இந்த மேஷராசி என்பவர்களுக்கு நடக்கக்கூடிய தெசாவோ நடக்கக்கூடிய புத்தியோ நடக்கக்கூடிய அந்தரமோ நடக்கக்கூடிய சூட்சமமோ சரியில்லை அப்படின்னாக்க கண்டிப்பாக பிரச்சனைகள் வரதான் செய்யும். சரி, பிரச்சனைகள் வரதை தவிர்ப்பது அப்படின்ற பொறுத்தளவுக்கு சரணாகதி, சரணாகதி, சரணாகதி. யாரால் ப்ராப்ளமோ அவங்கள்ட்ட சரணாகதி அடையிறது நல்லதா? நல்லது. சரி, நான் ஒரு சில எளிமையான பரிகாரங்கள் சொல்கிறேன், இதை செஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் நம்ம விட்டு விலகுமா? கண்டிப்பாக நம்ம விட்டு விலகும்.
கண்டிப்பாக இந்த சனிப்பெயர்ச்சி நடந்த பின்பு தான் போகணும். எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, சனிப்பெயர்ச்சிக்கு முடியறதுக்கு முன்னாடியே போவாங்க, சனிப்பெயர்ச்சி தொடங்குறதுக்கு முன்னாடியே போவாங்க. போனோம்னாக்க அந்த இடத்துக்கு போகிறது அவ்வளோ உசித்தம் இல்லை, பிரச்சனைகள் கூடக்கூடிய காலகட்டங்கள். அப்போ sani peyarchi அப்படின்றது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிஞ்ச பிறகு ஒரு ட்ரிப்பு அந்த சனீஸ்வர பகவானை கண்டு தொழுதுட்டு வாங்க. தொழற முறையை சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க. ஃபஸ்ட்டு போயிட்டு நலகுளத்தில் ஸ்நானம் பண்ணுங்க. நம்பர் ரெண்டு, வஸ்திரத்தை தானம் பண்ணுங்க. நம்பர் மூணு, இரும்பு கடாயில் ஒரு இரநூறு எம்எல் நல்லெண்ணெய் வாங்கி அதில் ஒரு ரூபா காயினை ஊற்றிட்டு போட்டுட்டு அதில் உங்கள் முகம், அதே போல் சனி பெயர்ச்சியினால் பாதகமாகக்கூடியவங்க மட்டும்தான் பார்க்கணும். சனி பெயர்ச்சியினால் சாதகமாக இருக்கிறவங்க அந்த மண்ணை மிதிக்கிறதுக்கு தவ தவிர்ப்பது மிகச்சிறந்தது. பார்த்து முடிச்சுட்டு பக்கத்துலேயே அந்த குளத்துக்கு பக்கத்தில் நல களி தீர்த்த விநாயகர்ன்ற கோயில் இருக்கும். அந்த கோயிலில் கொண்டு போயிட்டு இந்த இரும்பு எண்ணெய் சட்டியும் அந்த ஒரு ரூபா காயினையும் வச்சுட்டு விநாயகரை வழிபடுங்க. பக்கத்துலேயே பைரவர் தண்ணி தானே இருக்கும். ரெண்டு பேரையும் வழிபட்டுட்டு ஒரு சு விடலை தேங்காய், விடலை தேங்காய்னாக்கா சூரத்தேங்காய், இந்த சூரத்தேங்காயை போட்டுவிட்டு நேராக கோயிலுக்கு வாங்க. ஃபஸ்ட்டு தாயார், ரெண்டு தர்பாரண்யேஸ்வரர், ரெண்டு பேருக்கும் அர்ச்சனை பண்ணுங்கள். மூணாவதாக எம்பெருமான் சனீஸ்வர பகவானை பார்த்துட்டு சனீஸ்வர பகவானுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்கள். அர்ச்சனை பண்ணிவிட்டு எப்போதுமே எல்லா சாமியும் நம்ம என்ன பண்ணுவோம், பார்த்து முடிஞ்சிட்டு திரும்பி ஒரு ட்ரிப்பு பார்ப்போம். சனீஸ்வர பகவானை திரும்பி பார்க்கக்கூடாது. திரும்பி பார்க்காம வந்துட்டோம்னாக்கா பிரச்சனை கிடையாது. வந்து முடிச்சுட்டு ஒரு பதினோரு எள் தீபம் போட்டுட்டு நேராக வெளியில் வாங்க. நீங்கள் சாப்பிடுங்க. ஒரு பதினோரு பொட்டலை சாப்பாடு வாங்கி கை கால் ஊனமானவங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க. இது பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வரக்கூடிய ரெண்டரை வருஷமும் பிரச்சனைகள்லேருந்து தப்பிச்சுக்கலாமா? தப்பிச்சுக்கலாம். சாமி எனக்கு அவ்வளோ தூரம்லாம் போக முடியாதே சாமி, எனக்கு ஏதாவது லோக்கலில் உள்ள மாதிரி பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஈஸ்வரன் கோயிலுக்கு ஏழு பிரதோஷத்துக்கு போயிட்டு நந்தீஸ்வரருக்கும் ஈஸ்வரனுக்கும் பால் பன்னீர் இளநீர் வாங்கி கொடுத்து அந்த அபிஷேக திரவியங்களை வாங்கி சாப்பிட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக வருகின்ற பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் விலகுமா? விலகும். சரி சாமி, எனக்கு அந்த ஏழு பிரதோஷமும் போக முடியாது அப்படின்னாக்கா நான் இந்த வீடியோவில் சனீஸ்வர பகவானோட காயத்ரி போடுறேன், அதை இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத். இதை தினசரி காலையில் பிரம்ம நேரமான நாலுலேருந்து ஆறுக்குள்ளார குறைஞ்சது எட்டு ட்ரிப்பு சொல்லிக்கிட்டு வாங்க. சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பாக வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் விலகுமா? விலகும். இதுவரை பொறுமையாக கேட்ட நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.